அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் செல்விகா சகாதேவன் விமோசனா இல்லத்தில் இருந்து. இன்றைக்கு அனைவருக்கும் எங்கள் அன்பான தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி என்பது என்ன? தீப ஒளி, இருளை அகற்றி ஒளி கொடுப்பது. நாங்கள் மற்றவர்களுக்கு ஒளி கொடுப்பவர்களாக இருக்கிறோமா? எங்கள் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? இது இன்றைக்கு புத்தாடை அணிகிறார்கள், தின்பண்டங்கள் செய்கிறார்கள், கோயில்களுக்கு செல்கிறார்கள். வெகு சிறப்பாக தீபாவளி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகவும் சந்தோஷமான விடயம். இதன் அர்த்தம் என்னவென்றால், நரகாசுரனை அழித்த நாள் கொண்டாடப்படுகிறது. நாங்கள் யார்? நாங்கள் அனைவரும் எங்கள் மனதிலே நரகாசுரனை கொண்டாடி திரிகிறோம். நரகாசுரனுடைய குணங்கள் எங்களிடையும் இருக்கிறது. கோபம், பொறாமை, வஞ்சகம், மற்றவர்கள் சந்தோஷமாய் இருப்பதை எங்களால் சகித்துக் கொள்ள முடியாத தன்மை. நாங்கள் நரகாசுரனை எங்கள் உள்ளத்தில் சுமந்து கொண்டு திரிகிறோம். இவரை நாங்கள் எப்போது அழிக்கப் போகிறோம்? நரகாசுரனை அழித்து நல்ல தீப ஒளியை எங்கள் உள்ளங்களில் ஏற்றி எங்கள் உள்ளங்களில் உள்ள இருளை அகற்ற வேண்டும். மற்றவர்களுக்கு நல்ல ஒளியை கொடுக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்த்தமுடையதாக ஆக்க வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று சொன்னது போல, நாங்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கி நாங்கள் வாழ்ந்து காட்டும் போது உன்னை திருத்து உலகம் திருந்தும் என்பது போல எல்லோரும் நன்றாக வாழ இந்த தீப திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.